ஓம் சக்தி பராசக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மா உனது அற்புதங்கள் ஒன்றா இரண்டா ஆயிரங்கள். எதம்மா சொல்றது? எத்தனையோ அற்புதங்கள் நித்த நித்த வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்கிற. உன்னுடைய அற்புதங்களை சொல்லணும்னா அதுக்கு அளவே இல்லைம்மா, அளவிட முடியாத அற்புதங்கள். சக்தி, எனக்கு 1984ல திருமணம் ஆச்சுங்க சக்தி. அப்புறம் அதுல இருந்து 7 வருஷம் எனக்கு குழந்தை இல்லை. அப்போ எல்லா டாக்டர்கிட்டையும் பார்த்தாச்சு, எல்லா வைத்தியமும் பார்த்தாச்சு, நிறைய கோயிலுக்குள்ளெல்லாம் போயாச்சு. குழந்தை பேரு கிடைக்கல. அப்போ மேல்மருவத்தூர் அற்புதங்கள்ன்ற புக்கு அம்மா பத்தி வெளிவந்தப்போ, அப்போ எங்க கணவருடைய நண்பர் அவரு கொடுத்து படிக்க சொல்லியிருந்தாரு. அதை பார்த்துட்டு நீங்க ஒருத்தர் போயிட்டு வாங்க மருவத்தூருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால முதன் முதல்ல குழந்தை இல்லைங்கிற அந்த குறைக்காக தான் நான் மருவூருக்கு போனேன். அப்பெல்லாம் சக்தி 25 ரூபாய், 50 ரூபாய், 108 ரூபாய் அப்படி வரவங்களுக்கு இப்ப ஸ்டெப் ஸ்டெப்பா அருள்வாக்கு கிடைக்கும். அப்போ எனக்கு வந்து 25 ரூபாய்க்கு அருள்வாக்கு அம்மா கிட்ட கிடைச்சது. அப்போ உள்ள போனோடனே பணம் கட்டிட்டு உள்ள போயிட்டு அம்மாட்ட முன்னால 2 பேரும் உட்கார்ந்தோம். கணவரும் நானும் உட்காரும்போது அம்மா அருள்நிலையோட, குழந்தை இல்லைன்ற குறையோடு வந்திருக்கிறாய் மகளே, உனக்கு நான் நல்ல முற்றைய ஆன்மகவு தரேன். கையால குழந்தை அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. குழந்தை இல்லைன்ற குறையோடு வந்திருக்கிற உனக்கு முற்றிய ஆன்மாவு தரேன், நீ வந்து என்ன இந்த ஆலயத்துக்கு அடிக்கடி வரணும், உன்னுடைய தாய் வீடு போல நினைத்து தொண்டு செய்யணும், உத்தரவு மகளே அம்மா சொன்னாங்க. எனக்கு வெளியில வரும்போது எனக்கு அவ்வளவா அப்போ அம்மாட்ட எனக்கு தெரியல, அனுபவம் இல்லைன்றதுனால ஏதோ ஒரு குறி சொல்றாங்க, ஏதோ அம்மன் கோவில்ல சொல்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ட்டு அரைகுறை நம்பிக்கையா தான் நான் வீட்டுக்கு வந்தேன் சக்தி. வீட்டுக்கு வந்து அப்புறம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணோம். போனதில்ல. ஒரு 2-3 தடவை அம்மாட்ட திரும்ப திரும்ப நான் அன்பா கேட்டு தொலைச்சி எடுத்தேன். திரும்ப போயிட்டு அப்பெல்லாம் எனக்கு போயிட்டு இதெல்லாம் கேட்கக்கூடாது அம்மா கிட்ட, அதெல்லாம் எதுவும் தெரியாது, நீங்க சொன்னீங்களேம்மா இன்னும் எனக்கு எதுவும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி போய் மறுபடியும் கேட்டேன். மறுபடியும் அதை முதல்ல என்ன சொன்னாங்களோ அதே தான் திரும்ப திரும்ப நீ தாய் வீடு போல நினைச்சு தொண்டு செய், உனக்கு முற்றிய ஆண்மருவு தர. இதேதான் சொன்னாங்க அம்மா, தொண்டு செய் தொண்டு. எனக்கு சும்மா ஏதோ சொல்றாங்க இவங்க, குழந்தைக்கு சாப்பிட்றதுக்காக நிலாவை புடிச்சு தரேன் புடிச்சு தரேன்னு சொல்ற மாதிரி இந்த அம்மா ஏதோ சொல்றா, சும்மா சொல்றாங்க அவங்க, இதெல்லாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு நம்பிக்கையே எழுந்துட்டேன் கடைசியா. அப்புறம் மூணாவது முறை போகும்போது அப்பதான் வந்து அம்மா தன்னுடைய வயிற்றை தடவி காட்டி, ஆட்டுப்பால், கேழ்வரகு களி இதெல்லாம் சாப்பிடு மகளே, உனக்கு உடம்புல ஒன்றும் குறையில்லை, நான் அம்மா சரி பண்ணி தரேன், உனக்கு முற்றைய ஆண்மகவா தரேன் ஆண்மகவா தரேன், இப்படி 3 தடவை இதே தான் சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் கர்ப்பமான பிறகு அப்புறம் குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே வந்து வளைகாப்பு நடந்துச்சு. அப்போ தெரு பெருக்கிட்டு இருந்தேன். என்னுடைய கணவர் வந்து ஆசிரியர், அவருடைய நண்பர் பக்கத்து உள்ள அவரு நாத்திகர், கருப்பு சட்டை போட்டு சாமி இல்லை அப்படின்னு சொல்றாரு. தெரு பெருக்கிட்டு இருக்கும்போது விளையாட்டா வந்து வாடா போட பேசுவாங்க ரெண்டு பேரும். டேய் கணேசா, உனக்கெல்லாம் வந்து பொம்பளை பிள்ளை தாண்டா பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதுக்கு ஒரு ஏன் அதெல்லாம் இல்லை, எனக்கு வந்து மேல்மருவத்தூர் அடிகளாரே சொல்லியிருக்காரு பையன்னு, நீ என்னடா சொல்ற, பொண்ணு நீ எப்படா சொல்ல முடியும் அப்படின்னு இவர் கேட்டாரு. அண்ணா அவங்க அடிகளார் என்ன பெரிய இவரா, அவர் என்ன கடவுளா, அவர் சொன்னா அப்படியே நடக்கணும்னு நம்புறியா, அதெல்லாம் சும்மா பொய் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வழிய வம்புக்கு வந்தார். வழியனா வந்தார், நம்ம எதுவுமே அவர்கிட்ட போகல. அப்படி போய் ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் முற்றி அப்புறம் கடைவீதி வரைக்கும் போயிடுச்சு இந்த பிரச்சனை. எனக்கு தெரியாது இவங்க இது மாதிரி பேசிக்கிறதெல்லாம். அப்புறம் பேப்பர்ல வந்து எழுதி கொடுத்தாரு அவர், உனக்கு இது மாதிரி ஆண் குழந்தை அந்த அடிகளார் சொன்ன மாதிரி பிறந்தா நான் வந்து செவ்வாழை கட்டிட்டு உங்க கோயிலுக்கு வரேன்டா அப்படின்னு சொல்லி அதுக்கு 3 பேர் சாட்சி கையெழுத்து போட்டு பத்திரத்துல எழுதி கையெழுத்து போட்டு, அப்போ உனக்கு பிறக்கலைன்னா என்ன என்ன எப்படி ஆவ நீ அப்படின்னு கேட்டார் அவரு. பிறக்கலைன்னா நான் அந்த செவ்வாடை கட்டுறதே விட்டுறேன் அப்படின்னு சொல்லி உறுதியா அவர் சொல்லிட்டு வந்துட்டாரு. அப்புறம் வீட்டுல வந்து அந்த பிரச்சனை சொன்னாங்க. நான் சண்டை போட்டேன், எதுக்கு நமக்கு வீண் வம்பெல்லாம், நமக்கே இவ்வளவு நாள் பொறுத்து இப்பதான் அம்மா இந்த அருள் கொடுத்துருக்காங்க, நீங்க ஏன் இதெல்லாம் போய் பெரிய பிரச்சனையா எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சத்தம் போட்டேன். இல்ல இல்ல நீ சும்மா இரு, இந்த குழந்தை பிறக்கும் போதே ஒரு ஆன்மீகத்தை உருவாக்கிட்டு பிறக்கணும்ன்றது அம்மாவுடைய விருப்பம் போல இருக்கு, இதுல ஏதோ இருக்கு, நீ பேசாம இரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டாங்க. அப்புறம் பிறக்க 9 மாசம் இருக்கும். அப்புறம் எங்க மாமனார் கனவுல வந்து ஒரு சிறுமி வடிவுல, செவ்வாழை கட்டிய சிறுமி வடிவத்துல வந்து உன்னுடைய மருமகளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் திங்கட்கிழமை இரவு 9:30 மணிக்கு அப்படின்னு சொன்னாங்க. அம்மா வந்து அருள்வாக்குல ஏற்கனவே கர்ப்பத்துல இருக்கிற அந்த குழந்தைக்கு அந்த விழா பகுதியில மச்ச அடையாளம் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் நினைச்சேன், என்ன அம்மா என்ன ஸ்கேனை வச்சிருக்காங்க, எந்த கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்களா, இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இப்படி எல்லாமா நடக்கும், அதெல்லாம் சும்மா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா அம்மா சொன்ன அந்த அங்க அடையாளப்படி அவங்க கனவுல அம்மா வந்து சொன்னாங்களே, அதே திங்கள் கிழமை அந்த நைட்டு 9:30 மணிக்கு ஆண் குழந்தை அதே அங்க அடையாளத்தோட பிறந்துச்சு. அப்ப கூட அந்த நர்ஸ் வந்து தூக்கிட்டு வந்து, மாலதி உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு விளையாட்டா சொல்றாங்க. அவங்க கூட அந்த டைம்ல மயக்க நிலையில இருக்கேன் நானு, உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கூட அம்மா ஆண் குழந்தைன்னு சொன்னாங்களே, அப்ப அது பொய்யா? அந்த நிமிஷம் கூட என்னுடைய மனித மனம் அம்மாவை தான் சந்தேகப்படுற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. அதை நினைச்சா இப்பவும் வெக்கமா இருக்கு. அப்புறம் பையன்தான் அந்த நர்ஸு விளையாட்டுக்காக என்ன அப்படி சொல்லி பாக்குறாங்க. அப்புறம் குழந்தைய எடுத்துட்டு இது செவ்வாடை எடுத்துட்டு எங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க, அவரு துரைன்னு பேர் அவரு, இந்தாடா புடி செவ்வாடை புடி, பையன் பிறந்திருக்கான் செவ்வாடை புடி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. என்னடா உண்மையா பிறந்துச்சா, நல்லா பாத்தியா அப்படின்னு சொல்லி விளையாட்டா பேசிட்டாங்க. அப்புறம் வாங்கிட்டாரு. அப்புறம் செவ்வாடையை வாங்கிட்டு அதுல இருந்து செவ்வாடை கழட்டுறதே இல்லை அவரு. எந்த செவ்வாடை அவர் இதுவா சொன்னாரோ அதை போட்டுட்டாரு. அப்புறம் அந்த பையன் ரோட்ல அப்புறம் கொஞ்சம் 1 வயசு 2 வயசுன்னு தெருவுல விளையாடும் போதெல்லாம் சக்தி பாலா சக்தி பாலா என்ன செவ்வாடை கட்ட வச்சுட்டேடா வச்சுட்டேடா சொல்லி பையனை சொல்லிட்டு போயிட்டு இருப்பாரு அவரு. அப்புறம் எதுக்காக அம்மா அவரை அந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்றது அப்புறம் பிற்பாடுதான் நமக்கு தெரிஞ்சது. ஒரு முறை அருள்வாக்கு அம்மாட்ட போயிருக்கும்போது அம்மா சொன்னாங்க, மன்றம் ஆரம்பிச்சு நடத்து மகளே அப்படின்னு சொன்னாங்க. மன்றம் எங்க ஊர்ல இருக்குமா, ஏற்கனவே இருக்குமா அப்படின்னு சொன்னேன். இல்ல, நீ மகளிர் மன்றம் ஆரம்பிச்சு செய், உனக்கு அங்க மாரியம்மன் கோவில் தெருவுல ஒரு காலி மலை இருக்குல்ல, அதுல ஆரம்பிச்சு செய் அப்படின்னு குறிப்பா சொன்னாங்க. எனக்கு பயம், மன்றம் அம்மானா வணங்கிட்டு வந்தா மன்றம் அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிக்க எனக்கு கொஞ்சம் பயம். நான் உனக்கு கூடவே இருக்கிறேன், உன் கூடவே நான் வரேன், நான் கூட இருந்து எல்லாம் நடத்தி தரேன், நீ ஆரம்பிச்சு செய்ய, மகளிர் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி நீ ஆரம்பிச்சு செய்ய, நான் பாலகனை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்புறம் 90ல பையன் பிறந்தா, அப்புறம் 95ல மன்றம் திறப்பு விழா. அந்த மன்றம் வந்து உருவாகிறதுக்கு அந்த துரைன்ற அவர் அந்த நாத்திக அன்பர் அப்புறம் நாத்திகர் ஆயிட்டாரு. அவரை வச்சுதான் அம்மா வந்து அவரை கருவியா வச்சு அந்த மன்ற தொண்டு பேசிக்க அந்த அஸ்திவாரத்துல இருந்து ஆண்டு விழா முடியிற வரைக்கும் அவ்வளவு தொண்டு செஞ்சாரு. அம்மாவுக்கு ஃபுல் தொண்டு அவர் ஒண்டியா நின்று செஞ்சாரு. என் கணவர் வந்து ஆசிரியர் பணியில இருக்கிறதுனால அவரால் முழு மூச்சா அங்க இறங்கி செய்ய முடியல. அந்த சக்தி தான் அவ்வளோத்தையும் செஞ்சாங்க. அது வந்து எப்படின்னா அம்மா சொன்னாங்கல்ல, ஆணி வேரும் ஜல்லி வேரும் இல்லாமலே மரம் வளர்க்கணும்டா நானு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு உதாரணமா நாங்க கண் முன்னாடி பார்த்த நிகழ்ச்சி.
அப்புறம் எங்க பசங்கள்லாம் பையனை வந்து அப்புறம் தூக்கிட்டு 3 மாச குழந்தையில மாலை போட்டு அப்புறம் மருவத்தூர் போயிருந்தோம். அம்மா வந்து அம்மா பேரு வைங்கம்மா அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சக்திவேல் ஞானவேல் ஏதாவது வச்சுக்கோ அப்படின்னாங்க. அம்மா நீங்க உங்க வாயால சொல்லுங்கம்மா எந்த பேருன்னு அப்படின்னா, எல்லாம் சக்தியில அடக்கம்தான், எல்லாம் ஒண்ணுதான், சக்திவேல்னே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சக்திவேல்னு குழந்தை, அதுக்கப்புறமா சக்தி தேவின்னு ஒரு பெண் குழந்தை, 2 குழந்தை எனக்கு. எல்லாமே ஸ்கூல்ல இருந்து காலேஜ் எல்லாமே மருவத்தூர் தான் அம்மா அங்கதான் படிக்கணும்னு சொல்லி அம்மா சொல்லிட்டாங்க அப்பவே அருள்வாக்குல. அப்புறம் அதன்படி அங்கேதான் படிச்சாங்க. படிச்சு இன்னைக்கு நல்லா இருக்கும். பையனை சிவில் தான் படிக்கணும்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. படிச்சுட்டு இன்னைக்கு எல்லாரும் நல்ல நிலைமையில இருக்கிறோம் சக்தி. என்னுடைய கணவர் வந்து பேப்பர் மில்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க சக்தி. அவங்க வந்து பேப்பர் மில், தனியார் பேப்பர் மில்ல அது வந்து லாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல என்ன செய்யுதுன்னு தெரியாம அப்ப அம்மா கிட்ட போனோம். நான் கேட்டேன் அம்மா கிட்ட அருள்வாக்குல, அம்மா இவருக்கு உங்க ஆலயத்திலேயே ஒரு வேலை போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அம்மா வந்து உனக்கு நான் அங்கேயே வழங்குகிறேன் போ, நீ வேற எந்த இடத்துக்கும் அப்ளிகேஷன் போடக்கூடாது, எந்த இடத்துக்கும் நீ அப்ளிகேஷன் போடக்கூடாது, உனக்கு நான் அங்கேயே வழங்குறேன் போ அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது அப்ளிகேஷன் போடக்கூடாதுன்றாங்க, அங்கேயே வழங்குறேன்றாங்க, ஒண்ணுமே புரியல. வந்துட்டோம். அங்கங்க வந்து எங்க அப்பா வந்து என்னது சாமி சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய கிண்டல் பண்ணுவாங்க. எங்க அப்பா வந்து இந்த அப்ளிகேஷன்லாம் வந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து எதுக்கு போடுங்க, எதுக்கு அப்ளிகேஷன் போடுங்க போடுங்கன்னு சொல்லி எல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவோம் அவரை, வேலைக்கு போய் ஆகணும்னு சொல்லி. அதெல்லாம் இல்லை, நீங்க என்னோட கைய விரலை வெட்டினா கூட சரிதான், அம்மா சொன்னதுனால நான் வந்து எங்கேயுமே நான் அப்ளிகேஷன் நான் போடவே மாட்டேன், எது நடந்தாலும் நடக்கட்டும் சொல்லி இவங்க இருந்தாங்க. அப்புறம் அதே மாதிரி அம்மா சொன்னபடி எங்க ஊருக்கு பக்கத்துல, எங்க ஊர் ஸ்ரீமுஷ்ணம், அது பக்கத்துல ஆண்டிமடம்ன்ற கவர்மெண்ட் ஸ்கூல்ல இந்த மோட்டார் ரிவைண்டிங் குரூப்னு ஒரு எலக்ட்ரிக்கல் குரூப், அதுக்கு வந்து ஆள் தகுந்த ஆசிரியர் இல்லாதனால அந்த குரூப்பையே எடுத்துட்டாங்க அந்த ஸ்கூல்ல விட்டு. இப்ப தெரிஞ்ச ஒரு ஆசிரியர் வந்து, நீங்க தான் இருக்கீங்களே சார், வாங்க என் கூட, நான் கொண்டு போய் விடுறேன், நீங்க வந்து செய்யுங்க அந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சும்மா தான் போனாங்க. அப்ப வந்து அம்மா என்ன சொன்னாங்க, நீ வந்து சைன் வந்து உன் பேரை போடக்கூடாது, ஓம் சக்தி தான் போடணும் அப்படின்னு சொல்லி கனவுலயே சொல்றாங்க. சரி, அதுல இருந்து இவரு நேம் வந்து போட மாட்டாரு, அம்மா பேரு தான் போடுறது, அங்க கையெழுத்து போடுறது, அது மாதிரி இருந்துச்சு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா 400 ரூபாய் தான் அந்த பார்ட் டைம் ஒர்க் மாதிரி தான் கொடுத்தாங்க. ஆனா ஃபுல் டைம் ஸ்கூல்ல இருக்கணும், வேற எந்த பிசினஸும் பார்க்க முடியாது, ஃபுல் டைம் ஸ்கூல்ல இருக்கணும். அந்த ஊதியமும் தகுந்த ஊதியமும் கிடைக்காது நமக்கு. அந்த மாதிரிலாம் ஒரு கஷ்டப்பட்டோம் அந்த நேரத்துல, வேலைக்கு போக முடியாம அம்மா சொல்லிட்டாங்களே நம்ம போகக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத யாத்திரை போயிருக்கோம், இருமுடி எடுத்துட்டு.
அப்போ அம்மா வந்து சொல்றாங்க, ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கு, அதுல அம்மா இருக்காங்க. மைக்ல வந்து ஒரு பேரை சொல்லி கணேசமூர்த்தி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்புறம் அம்மா கிட்ட போனோடனே அம்மா அந்த ஆர்டர், கவர்மெண்ட் ஆர்டர் எடுத்து கொடுக்குறாங்க கையில. நாங்க பாத யாத்திரை முடிச்சுட்டு இருமுடி செலுத்திட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு ஆர்டர் வந்துச்சு. அது எப்படின்னா, அம்மா சொன்னபடி உனக்கு அங்கேயே வழங்குறேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களே ஃபுல்லா அவங்கதான் எல்லாமே அமைச்சு கொடுத்து அப்புறம் நல்ல ஊதியம் கிடைச்சி அப்புறம் நல்லா இருந்தோம் சக்தி. நிறைய ஒண்ணுன்னா நிறைய சொல்லிட்டே போகலாம் அந்த அளவுக்கு. எங்க பெரியம்மா பொண்ணுங்க சக்தி, அவங்க வந்து குழந்தை வந்து ஒரு குழந்தை பிறந்து அவங்களுக்கு அந்த பையன் வந்து நடக்கிற ஸ்டேஜ்ல இருக்கும்போது டெத் ஆயிட்டான். அடுத்து ரெண்டாவது குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும்போது அவங்களை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். ஆப்ரேஷன் பண்ணும்போது குழந்தையுடைய வயிற்றையும் சேர்த்து கிழிச்சிடுறாங்க டாக்டர். அப்போ அந்த குழந்தை வயிற்றுலேயே டெத் ஆயிடுச்சு. குழந்தையோட எடுத்துட்டாங்க. திரும்ப வந்து அவங்களுக்கு தையல் போட்டிருந்தாங்க. அதுவுமே சரியா தையல் போடாம அந்த தையல்லாம் பிரிச்சு சீழெல்லாம் வச்சு ஒரு மாதிரி ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. குழந்தையும் போயிட்டு உடல் நலமும் குன்றி போய் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அந்த டைம்ல நம்ம வீட்டுக்கு அவங்க வந்திருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், ரெண்டு குழந்தையும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இன்னும் இருந்தா உங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்கலாம், அதுவும் ஆப்ரேஷன் பண்ணி தான் நாங்க எடுப்போம் அப்படின்னு டெஃபினட்டா சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல நம்மகிட்ட வந்தனால அம்மாவுடைய போட்டோ ஒண்ணு கொடுத்து, அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க அவங்க, அதனால அப்போ போட்டோலாம் இல்லைன்னு பத்தி ஒரு சின்ன அம்மாவுடைய போட்டோவை அற்புதங்கள் புக்கில் இருந்த அந்த ஒரு இதை எடுத்து ஜெராக்ஸ் போட்டு நான் அவங்களுக்கு கொடுக்குறேன். அந்த புக்கு கூட வேற ஒருத்தவங்களுக்கு இரவு புக்கு, அதனால அதை எடுத்து ஜெராக்ஸ் போட்டு இதை வச்சுக்கோ, போட்டு ஒரு அட்டையில ஒட்டி வச்சுக்கோக்கா, வச்சுக்கோங்க, வச்சுட்டு ஓம் சக்தின்னு மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு வேற எதுவும் சொல்ல வேணாம், அம்மா ஓம் சக்தின்னு சொல்லி கும்பிடுங்க, அம்மா பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அனுப்புறேன். அப்போ அவங்க வச்சு அது மாதிரியே சரி பக்தியோட அவங்க கும்பிட்டுட்டு வராங்க. கும்பிட்டு வரும்போது மூணாவது குழந்தை அவங்களுக்கு உருவாகுது. அப்போ வந்து ஒரு 7 மாசம் இருக்கும். அப்போ அவங்க ஸ்ரீமுஷ்ணம் வராங்க. அவங்க தேவங்குடின்ற கிராமம் பக்கத்துல. அப்ப ஸ்ரீமுஷ்ணம் அவங்க எங்க வீட்டுக்கு வாங்க ஒருத்தரவ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். வந்தாங்க. வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போகும்போது பஸ்ல வந்து நெரிசல் காரணமா அவங்கள அழுத்திடுறாங்க, வயிற்றை வச்சு அழுத்திடுறாங்க. அப்போ வந்து ஒரு 7 மாசம் இருக்கும் அவங்க. அழுத்தும் போது ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிருது. வீட்டுக்கு போயிட்டு அது நிக்கவே இல்லை, ப்ளீடிங் நிக்கவே இல்லை. உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க. ஜனங்கள்லாம், அந்த கிராமத்து ஜனங்கள்லாம், நீ ஏன் அங்க போன, அங்க போனதாலதான் உனக்கு அந்த நிலைமை அப்படிலாம் சொல்லி பலவாறு எல்லாம் பேசுறாங்க.
அம்மாவே ஒரு மாதிரி நிந்திக்கிறாங்க, இங்கே வந்ததால இது மாதிரி ஆயிடுச்சு, இல்லைன்னா அப்படி ஆயிருக்கவே ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அம்மா என்னம்மா நீ பார்த்து கொடுத்த இந்த குழந்தை இது மாதிரிலாம் ஆகுதேம்மா, ஏம்மா இவ்வளவு சோதனைன்னு சொல்லி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி அப்புறம் நாங்க வேண்டிக்கிறோம். அப்புறம் அவங்கள பார்க்கறதுக்காக நாங்க போயிருந்தோம், அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். என் கணவரும் நானும் போயிருந்தோம். அப்ப போயிட்டு இருக்கும்போது இப்ப கணவருக்கு ஒரு கனவு, அம்மா வந்து ரங்கநாதர் மாதிரி, ரங்கநாதர் பள்ளிக்கொண்டு இருக்காரு பெருமாள், ரங்கநாதர் பள்ளிக்கொண்ட மாதிரி இப்படி தலைக்கு இப்படி வச்சு இப்படி படுத்துருக்காங்க அம்மா. இவர்கிட்ட வந்து மகளுக்கு 2க்கு பிறகு பெண் குழந்தை அப்படின்னு சொன்னாங்க, சுகப்பிரசவம் அப்படின்னாங்க. டாக்டர்லாம் டெஃபினட்டா ஆப்ரேஷன் தான், ஒரே ஒரு குழந்தை தான் உங்களுக்கு இருக்கலாம், அது ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அம்மா மட்டும் வந்து மகளுக்கு 2க்கு பிறகு பெண் குழந்தை சுகப்பிரசவம்ன்றாங்க. டக்குன்னு இவர் என்கிட்ட சொன்னோடனே நான் அவங்களுக்கு அந்த நேரத்துல எழுப்புறேன். எழுப்பி, அக்கா நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, உங்களுக்கு சுகப்பிரசவம் தான் ஆகுமா அம்மா சொல்லிட்டாங்கன்னா. அவங்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை, இந்த மாதிரிலாம் ஆகும், ஆமா சுகப்பிரசவம் ஆகுது, என் தலையில மண்ணை வெட்டி போடுது, அதெல்லாம் எனக்கு ஆகாது விடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சலிப்பா பேசினாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க, அம்மா சொன்னா சொன்னதுதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அப்புறம் பிரசவ வலி எடுத்து விருத்தாச்சலம் பக்கத்துல விருத்தாச்சலம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காமிச்சாங்க. காமிச்சா அவங்க வந்து உடனே இங்க முடியாது, நீங்க ஜிப்மர் போங்க சொல்லிட்டாங்க. மஞ்சக்காமாலை சேர்ந்து வந்துருச்சு, நீங்க ஜிப்மர் போயிடுங்க அப்படின்ட்டாங்க. அங்க போயிட்டா அவங்க எல்லா டெஸ்ட் பண்ணும்போது பெரிய டாக்டர் வந்து உங்களுக்கு மஞ்சக்காமாலை இருக்கிறதுனால ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, கத்தியே வைக்க முடியாது, எத்தனை நாள் இருந்தாலும் அவங்களுக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க வாயில சொல்ல வைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க 2 குழந்தை அது மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி 3வது குழந்தை ஆப்ரேஷன் தான் டாக்டர் சொல்லி டெஃபினட்டா சொல்லி நம்ம அம்மா வந்து அது சுகப்பிரசவம்னு கனவுல வந்து சொல்லி அது மாதிரி அப்புறம் அவங்க யாரும் பக்கத்துல ஒரு சின்ன நர்ஸு கூட இல்லைங்களா, தானாவே அப்புறம் அந்த குழந்தை சுகப்பிரசவமா ஆயிருந்துச்சு. அப்புறம் அவளுக்கு சக்தி பிரியான்னு பேர் வச்சு அப்புறமா அந்த ஊரே வந்து ஓம் சக்தி ஓம் சக்தின்னு எல்லாம் நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க இன்னைக்கு மன்றம் வச்சு அவங்க ஒரு மன்ற தலைவராக இருந்து அம்மாவை கெட்டியா பிடிச்சிட்டாங்க. அவங்க பிடிச்சு அம்மா மேல உள்ள அன்பால. அப்புறம் அடுத்தது ஒரு குழந்தை அவங்களுக்கு பிறந்துச்சு, அது ஆபரேஷன் தான். அம்மா சொன்னதுனால அது அந்த ஒரு குழந்தை மட்டும் சுகப்பிரசவம், சக்தி பிரியான்னு பேர் வச்சு உடனே அவங்க மருவத்தூர் கிளம்பி அவங்க அப்பா எல்லாம் போயிட்டு எல்லாம் உண்டியல் காணிக்கெல்லாம் செலுத்திட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க சக்தி, நிறைய இருக்கு, சொல்லிட்டே போகலாம் அம்மாவோட அற்புதங்கள். எனக்கு உடல்நலம் ரொம்ப குன்றி போயிட்டு பயங்கரமான, அதாவது இது என்னுடைய ஸ்டோரி பெருசு, ரொம்ப பெருசு. மாதவிடாய் வந்துச்சுன்னா மாதவிடாய் வர்றதுக்கு 10 நாள் முன்ன 10 நாள் பின்ன என்னால எழுந்திருக்கவே முடியாது. படுத்த படுக்கையே ஆயிடுவேன் நான். படுத்த படுக்கை ஆயிடுவேன் சக்தி. அப்போ வந்து அந்த டைம்ல வந்து கட்டி இருக்கு, கர்ப்பப்பையில கட்டி இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு எனக்கும் சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் அம்மாட்ட, அம்மா சொன்னாதான் நான் ஆப்ரேஷன் பண்ணிப்பேன், இல்லைன்னா பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவ்வளவு வலியோடு துடிப்பேன். அப்புறம் அம்மாட்ட போய் கேட்கும்போது அம்மா வந்து புற்று மண்டபத்துல, மகளே உனக்கு புற்றுநோய் கட்டின்னு சொல்லுவான், எதையும் நம்பாத, உனக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லி 3 தடவை சொன்னாங்க. அப்புறம் நான் அது மாதிரி சொல்லிட்டேன் வீட்டுல வந்து, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அம்மா அப்ப என்ன செய்யறாங்க, அந்த வயிற்றுல வந்து பத்து போட சொல்லிட்டாங்க. முருங்கைப்பட்டை, மஞ்சள், வேம்பு, சூப்பு, அது அது 4 நாளைக்கு. அப்புறம் மாத்தி இன்னொரு முருங்கைப்பட்டை, வேம்பு, மஞ்சள், சுக்கு, இது 4 நாளைக்கு, அது மாதிரி மாறி மாறி போடு அப்படி சொல்லி தன்னோட வயிற்றை தடவி காமிச்சாங்க. அதே மாதிரி அப்புறம் போட்டுட்டு வந்தேன். ஒரு நாள் என்ன செய்யறாங்க, அம்மா வந்து இந்த அங்க பிரதட்சணம் வருவாங்கல்ல, அந்த மாதிரி என்னுடைய என்ன செய்வேன், நடுநிசையில இருந்து எந்த நேரம் கத்துவனே தெரியாது. வயிற்றுல வந்து ஏதோ ஒண்ணு வரட்டி மாதிரி ஏதோ ஒட்டி வச்ச மாதிரி ஒரு உணர்வு, வலி துடிப்பேன். எந்த நேரம்னா அந்த நேரத்துல எல்லாரும் வந்து கூட்டிடுவாங்க, அந்த அளவுக்கு வலி துடிப்பேன். என்னன்னே தெரியும். அம்மா தான் வேணான்னு சொல்லிட்டாங்களே, நீ ஏன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு அந்த காலத்துல வேணான்னு சொல்றியே அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சண்டை போடுவாங்க. இல்ல அது உயிரே போனாலும் பரவாயில்ல, அம்மா சொல்லாம நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ எனக்கு ஒரு கனவு அன்னைக்கு, ஒரு வலியில வந்து அந்த வலி திரும்ப அடங்கத்துக்கு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும். அந்த வலியில துடிச்சிட்டு ஒரு நாள் படுத்திருக்கேன். அம்மா வேண்டிட்டேன். அம்மா வந்து அங்க பிரதட்சணம் வர்றாங்க ஆலயத்துல, கனவுல அங்க பிரதட்சணம் வர்றாங்க. நான் மட்டும்தான் அங்க இருக்கிறேன் அந்த நேரத்துல. ஆலயத்தை சுத்தி வந்துட்டு திரும்ப புற்று மண்டபத்துக்கு முன்னால எழுந்திருக்கும் போது தன்னுடைய வயிறு என்னுடைய வயிறு ரெண்டும் சேர்த்து இப்படி அணைக்கிறாங்க. வயிறு வயிறு ஒட்டுது. அந்த ஒரு அடை மாதிரி ஒரு உணர்வால வலி துடிப்பேன் பாருங்க, அந்த அந்த வலி, அந்த மாதிரி ஒரு வைத்தியம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஆப்ரேஷனுக்கு அனுமதி கொடுத்தாங்க அம்மா. இந்த நேரம் காலம்லாம் போகட்டும், அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம், நீ தொண்டை பாரு அப்படியே சொல்லுவாங்க. நீ மன்றத்துல போய் தொண்டை பாரு, நீ இருமுடி போட்டு அழைச்சிட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு 25 வயசுல அந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா 35 வயசுல நடந்துச்சு அந்த ஆப்ரேஷன். நம்ம மருத்துவர் ஹாஸ்பிட்டல் தான் நடந்துச்சு. அம்மா இருக்கும்போது நீ வேற எங்கேயும் போவேணாம், இங்க வா, நான் எல்லா கருவியும் வாங்கி வச்சுட்டேன், உனக்கு வந்து கத்தி படக்கூடாது, சின்னதா ஓட்டை போட்டு அந்த மாதிரி பண்ணணும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அம்மா அவ்வளோ நல்லா பேசுவாங்க, அவ்வளோ அக்கறையா எல்லாம் சொல்லுவாங்க, அவ்வளோ மருந்து சொல்லுவாங்க. அம்மா எனக்கு சொல்லாத மருந்தே இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு சொன்னாங்க.
அத்தி விழாம சாப்பிடு அப்படிலாம் சொல்லி நிறைய சொல்லுவாங்க. களி வாரத்துல ஒரு 2 நாளாவது களி சாப்பிடு அப்படிம்பாங்க. ஆனா சாப்பிட மாட்டேன், ஒழுங்கா அதை ஃபாலோ பண்ணவே முடியாது என்னால. அம்மா சொல்லியிருந்தபடியெல்லாம் நான் ஒழுங்கா கேட்டிருந்தேன்னா அந்த பண்ணியிருக்க வேண்டாம். அப்புறம் அம்மா சொல்லிட்டாங்க கடைசியா, ஸோ அது வந்து அம்மா வந்து நமக்கு ஆப்ரேஷனே ஆகக்கூடாதுன்னு நினைச்சாங்க. விதி என்ன, விதி வந்து அது எனக்கு பண்ணியே ஆகணுன்றது என்னுடைய விதி. அதுக்கு அம்மா சொன்னாங்க, சரி நீ அம்மா, அப்புறம் எனக்கு எனக்கு பயமா இருக்குமா, வேண்டாம்மா ஆப்ரேஷன். நானே அம்மா காலை பிடிச்சி கதறினேன் கடைசியா பாத பூஜையில. நான் என்ன பண்றது, அந்த பாவம் இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீ போய் பண்ணிக்கோ போ, அப்புறம் கேள்வி எல்லாம் போய் பண்ணிக்குது, உனக்கு என்ன பயம், போய் செஞ்சுக்கோ, மடியில வேம்பு கட்டிக்கிட்டு எலுமிச்சை பழம் கட்டிக்கோ, கருவூர்ல வாங்கிக்கோ, வச்சுட்டு போய் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அப்பதான் அந்த லேப்ராஸ்கோபி மிஷின் வந்து முதன் முதலா வந்திருக்கு. அப்பதான் அது சொல்றாங்க அம்மா, நான் டாக்டர் எல்லாம் பேசிட்டேன், நீ போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கோ. எனக்காகவே அந்த கருவி வாங்கின மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் எனக்கு தான் அங்க நடந்துச்சு. யூட்ரஸ் ரிமூவ் பண்றது ஆப்ரேஷன் சென்னையிலேருந்து டாக்டர்ல வந்து டாக்டர் சிவகாமின்னு சொல்லிட்டு அவங்க தான் பண்ணாங்க. அம்மா அவங்கள பண்ண சொல்லி சொல்லுவாங்க அக்கறையா, உனக்கு ஒரு பைசா கூட செலவு இல்லாம நான் பண்ண சொல்றேன், உனக்கு ஒரு பைசா கூட செலவு இல்லாம நான் இங்கேயே பண்ண சொல்றேன், நீங்க எதுக்கும் பயப்படாத அப்படிலாம் ரொம்ப ஆறுதல் சொல்லி இன்னைக்கு அந்த அம்மா மனித உருவத்துல நம்மளோட இல்லை. அதுதான் பெரிய வேலை. ஆனா அம்மா வந்து எனக்கு நிறைய ஆட்டுப்பால் சாப்பிடுங்க அம்மா, எங்க ஊர்ல ஆட்டுப்பால் கிடைக்கலம்மா அப்படின்னு சொன்னா, ஆட்டுப்பால் கிடைக்கலன்னா பசுப்பால் சாப்பிடு, அதுல சுக்கு மிளகு திப்பிலி போட்டு அதை சாப்பிடு. ரொம்ப கெஞ்சுவாங்க அம்மா வந்து. ஆட்டுப்பால் கடையில தான் இருந்தா. நான் இதெல்லாம் ஆடெல்லாம் வாங்கி ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து எனக்கு பால் மட்டும் கொடுங்க, நீங்க அந்த குட்டியெல்லாம் போட்டு நீங்க வச்சுக்கோங்க ஆட்டுக்குட்டியெல்லாம், எனக்கு பால் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டே சக்தி. அந்த நேரத்துல இன்னொரு அம்மாட்ட வந்து நான் பால் கேட்டேன், அவங்க எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன நினைச்சாங்களோ தெரியல, நம்ம ஆட்டுக்கு பால் கொடுக்காம குட்டிக்கு பால் கொடுக்காம இவங்களுக்கே நம்ம கொடுக்கணும்னு நினைச்சிட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்ப ஒரு சிறுமி வடிவத்துல அம்மா போயிட்டு கனவுல போயிட்டு, ஏன் அவங்களுக்கு பால் கொடுக்கல, அவங்களுக்கு கொடுக்கல, ஒரு மண்டலம் உங்களுக்கு கொண்டு போய் கொடு, பால் கொடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கனவுல சொல்லி, அந்த அம்மா வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டேன்னு நினைச்சாங்களே, கொடுக்கல. அப்புறம் நேரம் வந்து விழுந்து கும்பிடுறாங்க சக்தி. அவங்க அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் வந்து சொல்ல அம்மாவே வந்துட்டாங்க வீட்டுக்கு வந்து பால் கொடுன்னு சொன்னாங்க சொல்லி அப்படியெல்லாம் கருணை கடல் நமக்காக போய் சொல்லி அதெல்லாம் நினைச்சா ஒண்ணுமே சொல்ல முடியல சக்தி, அந்த மாதிரி இருக்கு. அதான் அந்த கர்ப்பப்பை கட்டிக்கு சுக்கு, முருங்கைப்பட்டை, வேம்பு, மஞ்சள், இது நாலுத்தையும் வச்சு 4 நாள் போடு. திரும்ப வந்து அதே முருங்கைப்பட்டை, சுக்கு சுக்கு பதிலாக சோப்பு, வேம்பு, மஞ்சள், இதை 4 வச்சு 4 நாள் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டுட்டு பத்து போட்டுட்டு அப்படியே அம்மா வேண்டிட்டு படுத்திருப்பேன். எந்த மருந்து மாத்திரை எதுவுமே நான் எடுத்துக்க மாட்டேன். அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி அந்த பத்து போட்டு போட்டு அதுக்கு எல்லாம் சில பேர் என்ன கேட்பாங்க. எங்க அம்மா கூட, என்ன பெத்த அம்மா கூட அவங்க என்ன செய்வாங்க, இப்படி எல்லாம் போட்டா எப்படி உள்ள இருக்கிற கட்டி சரியாகும் அப்படிலாம் சொல்லி என்னுடைய நம்பிக்கை தளர்ற அளவுக்கு தான் பேசுவாங்களே தவிர என்னை சுத்தி இருக்கிறவங்க அது மாதிரிலாம் சோதிப்பாங்க. களி, சோளக்களி, கேழ்வரகு களி, வார நான் சாப்பிட மாட்டேன் வேலையோட இதுவால. அதுக்கு அம்மாவுக்கு தெரியுதுல்ல நம்ம சாப்பிடலன்றது, வாரத்துல 2 தடவையா சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கெஞ்சுற மாதிரி அம்மா நம்மளை கேட்பாங்க. ஒரு 2 தடவையா சாப்பிடுறேன். விளாம்பழம், அத்தி விளாம் சாப்பிடு அப்படி சொல்லுவாங்க. அத்தி விளாம், உனக்கு உடம்பில் ஒன்றும் இல்லை மகளே, ஒன்றும் இல்லைன்னா எந்த வியாதி கிடையாது, எந்த சத்தும் இல்லை நமக்கு. அதுதான் அம்மா வந்து அதெல்லாம் சொல்லி நம்மள பெண்களுக்கு அதெல்லாம் சொன்னாங்க. அத்திப்பழம் விளாம்பழம் அம்மா முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுவாங்க. அத்தி விளாம் சாப்பிடு, அத்தி விளாம், அது ரெண்டும் தான். ஓம் சக்தி அம்மா, ஓம் சக்தி அம்மா, வே சரணம் அம்மா, குருவடி சரணம், திருவடி சரணம்.